Hi friends, Paytm payment பேங்க்லேருந்து புதுசாக ஒரு இமெயில் வந்திருக்கு. அது என்ன இமெயில், எதை பற்றி சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமான அப்டேட் தான். இது வரைக்கும் நீங்கள் Paytm payment bank app use பண்ணியிருந்தீங்க அப்படின்னாலும், இல்லை பேடிஎம் பொதுவாக வந்து வாலெட்டில் வந்து அமௌண்ட் ஆட் பண்ணி யூஸ் பண்ணியிருந்தாலும் உங்களுக்கு ரொம்ப வருத்தம் தரக்கூடிய ஒரு விஷயமாக தான் இது இருக்க போகுது. ஏன் அப்படின்னா, பேடிஎம் பேமெண்ட் பேங்க் வந்து ஆரம்பித்து சில வருஷங்கள் தான் ஆச்சு. இதுக்கு வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு நம்ம வந்து பக்கத்தில் இருக்கிற நியர்பை ஸ்டோர்லாம் போனோம் அப்படின்னா அவங்க வந்து ஆத்தரைஸ் பண்ணியிருக்கிற சர்வீஸ் சென்டரில் போயிட்டு நம்மளுடைய ஆதார் கார்டு மட்டும் கொடுத்தா போதும், அவங்க வந்து அந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ மற்ற பேங்க்கு மாதிரியும் இந்த பேங்க்கும் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்குன்னு தனியாக வந்து எந்த ஒரு பேங்க்கே வந்து ஃபிசிக்கலாக கிடையாது, எல்லாமே டிஜிட்டல் முறையில் தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. அமௌண்ட் வந்து எப்படி மற்ற பேங்க்கில் வந்து டெபாசிட் பண்ணுறோம், அமௌண்ட்டை வந்து வித்ட்ரா பண்ணுறோமோ அதே மாதிரி இதுலேயும் வந்து அமௌண்ட்டை அனுப்புறது, அமௌண்ட் ரிசீவ் பண்ணிக்கிறது எல்லாமே செஞ்சிட்டு இருந்தாங்க. ஏடிஎம் கார்டு கூட இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து ஏடிஎம் கார்டு கொடுத்துட்ருந்தாங்க. ஸோ நானுமே வந்து இந்த பேடிஎம் பேமெண்ட் பேங்க்கை வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு பேமெண்ட்டு பண்ணுறதுக்கு இந்த பேங்க் வந்து யூஸாக இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து RBI, அதாவது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா, இப்போ வந்து ரீசெண்டாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. என்ன அனௌன்ஸ்மெண்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இமெயில் பாருங்கள், இப்போ நான் சைடில் போடுறேன். இந்த இமெயில் வந்து எனக்கு இன்றைக்கி வந்துச்சு. அதில் என்ன போட்டிருக்கு அப்படின்னா, வர்ற பிப்ரவரி 29ஆம் தேதியிலேருந்து உங்களுக்கு இருக்கிற இந்த பேடிஎம் பேமெண்ட் பேங்க் அக்கௌண்ட்டில் பேலன்ஸ்லேயும் அப்புறம் வந்து வாலெட் பேலன்ஸ்லேயும் இருக்கிற அமௌண்ட்டை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் அதுக்கப்புறம், அதாவது பிப்ரவரி 29ஆம் தேதிக்கு அப்புறம் வந்து இந்த வாலெட்டில் இருக்கிற பேலன்ஸையும் அந்த பேடிஎம் பேமெண்ட் பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்கிற பேலன்ஸையும் யூஸ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இனிமே வந்து இந்த பேடிஎம் பேமெண்ட் பேங்க் பேலன்ஸையும் அப்புறம் பேடிஎம் வாலெட்லேயும் வந்து அமௌண்ட் வந்து ஆட் பண்ண முடியாது, வித்ட்ராவும் பண்ண முடியாது, அதை யூஸ் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரியும் அந்த இமெயிலில் போட்டிருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஸோ இந்த இமெயில் தான் எனக்கு வந்துச்சு. உங்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரி இமெயில் வந்துருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி வந்து இந்த அப்டேட் வந்து ஃப்யூச்சரில் வந்து என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஏன்னா இனிமேல் வந்து டிஜிட்டல் பேமெண்ட்டு தான் இனிமேல் வந்து நல்லா ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண போகிறதா சொல்லிட்டு இருந்தாங்க. கவர்மெண்ட் தரப்புலேருந்து தான் சொன்னாங்க. இனிமேல் வந்து கையில் காசு வச்சு செலவு பண்ணுறதுக்கு பண்ணாமல் எல்லாமே டிஜிட்டல் பேமெண்ட் முறையில் தான் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டே வந்து அவங்களுடைய சொந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை ஒவ்வொரு டிவி சேனல்லையும் போட்டுட்ருக்குறாங்க. நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னாவே தெரியும், யூபிஐ பேமெண்ட் வந்து எப்போ வந்துச்சோ அப்போலேருந்தே வந்து இந்த டிஜிட்டல் பேமெண்ட்டோடைய சிஸ்டம் வந்து இன்னும் இம்ப்ரூவ் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. நம்முடைய மத்திய நிதி அமைச்சராக இருக்கிற நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து இந்த அறிவிப்பை வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து இந்த பேடிஎம் பேமெண்ட் பேங்க்குக்கு மட்டும்தான் இந்த பாதிப்பு வருதா, இல்லை வந்து பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மற்ற பேங்க்குக்கும் வந்து இந்த பாதிப்பு வருமா அப்படிங்கிறது தெரியல. இது வரைக்கும் வந்து எந்த பேங்க்குக்கும் இந்த மாதிரி ஒரு அறிவிப்பை வந்து சொல்லலை. பேடிஎம் பேமெண்ட் பேங்க்குக்கு மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. இன்னொன்று இருக்குது, அது உங்களுக்கு நல்லாவே தெரியும், ஏர்டெல். ஏர்டெல்லில் பார்த்தீங்கன்னா ஏர்டெல் பேமெண்ட் பேங்க்குன்னு இருக்குது. அவங்களும் என்ன பண்ணுறாங்கன்னா பேடிஎம் பேமெண்ட் மாதிரியே இவங்களும் வந்து ஒரு ஏடிஎம் கார்டு கொடுக்குறாங்க. டிஜிட்டலாகவும் கொடுக்குறாங்க தவிர ஃபிசிக்கலாக வந்து ஏடிஎம் கார்டு கொடுக்கறதில்ல. இந்த டிஜிட்டல் விர்ச்சுவல் கார்டை வந்து யூஸ் பண்ணி நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒரு எதை வேணால் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், வாங்கிக்கலாம். அந்த மாதிரி வந்து ஏர்டெல்லில் வந்து பண்ணிகிட்ருக்குறாங்க. இவங்களையும் வந்து ஒரு வேளை இனிமேல் வந்து இனிமேல் நீங்கள் வந்து ஏர்டெல்லில் பேமெண்ட் பேங்க்கை யூஸ் பண்ண முடியாது, வாலெட்டில் வந்து ஆட் பண்ணி யூஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லுவாங்களோ என்னமோ தெரியல. ஸோ இந்த பிளான் வந்து ஏன் ஸ்டாப் பண்ணாங்க, இந்த ஒரு நடவடிக்கை ஏன் எடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சுயமாக யோசிக்கும் போது என்ன எனக்கு தோணுது அப்படின்னா, இப்போ கூகுள் பேல வந்து புதுசாக ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா யூபிஐ லைட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த யூபிஐ லைட்டுங்கிற ஆப்ஷனில் உள்ளே போனீங்கன்னா அது வந்து ஆக்டிவேட் பண்ண சொல்லி கேட்கும். அதை ஆக்டிவேட் பண்ணால் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பேங்க்லேருந்து தான் டைரெக்டாக வந்து யூபிஐ அந்த பின் நம்பர் போட்டு யாருக்காவது அமௌண்ட் அனுப்பாமல் இருந்தால் அமௌண்ட் அனுப்புகிறோம். ஆனால் இந்த யூபிஐ லைட்டுங்கிற ஆப்ஷன் வந்து ஆக்டிவேட் பண்ணுறது மூலிமா கூகுள் பே வாலெட்டுன்னு சொல்லிட்டு அது ஒரு தனியாக வந்து ஒரு பேலன்ஸை வந்து ஆட் பண்ணுறதுக்கு கொடுத்துருக்காங்க. அதில் வந்து ஆட் பண்ணி வச்சுருக்கனால நமக்கு வந்து யூபிஐ பின் நம்பர் கூட கொடுக்க தேவையில்லை. ஒரு இடத்துல பணம் போய் கட்டுறோம் அப்படின்னா அதில் ஒரு 1000 2000 இருந்துச்சுன்னு வைங்க, அந்த அமௌண்ட்டை யூஸ் பண்ணி நம்ம வந்து பணம் கட்டிக்கலாம்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து அந்த மாதிரி வந்து இப்போ அந்த ஆப்ஷன் கொண்டு வந்திருக்காங்க கூகுள் பேல. அதுக்கு போட்டியாக இது இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் இதை ஸ்டாப் பண்ணாங்களா என்னன்னு தெரியல.
ரெண்டுக்கும் வந்து ஒரு போட்டியாக தான் இருந்திருக்கு. Google Pay, PhonePe, Paytm, Airtel payment இருக்குது. இந்த மாதிரி வந்து ஒரு 4 கம்பெனி வந்து 4 விதமான ஒரு டிஸ்கவுண்ட்டு இந்த மாதிரி ஆஃபர்ஸ் எல்லாம் கொடுத்துட்டே இருக்கிற இந்த நிலையில் இந்த மாதிரி ஒரு பேடிஎம் பேமெண்ட் பேங்க் வந்து யூஸ் பண்ணக்கூடாது, யூஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லும்போது நிறைய பேர்த்துக்கே வந்து வருத்தமாக தான் இருக்கும். ஏன்னா பேடிஎம் வந்து ரொம்ப ஃபேமஸாக போயிட்டு இருந்த கம்பெனி, இப்போவும் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிற கம்பெனி தான். ஸோ இப்படி இருக்கும்போது வந்து இந்த ஒரு நெகட்டிவான நியூஸ் வரும்போது கொஞ்சம் வருத்தம் தரக்கூடிய விஷயமா தான் இருக்குது. கூகுள் பேவுடைய இம்ப்ரூவ்மெண்ட்டுக்காக தான் இந்த பேடிஎம் பேமெண்ட் பேங்க்கை வந்து நிறுத்தி வைக்கிறாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஸோ அதுதான் என்னுடைய சைட்லேருந்து நான் யோசித்த விஷயம். ஸோ உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். அதை பற்றி வந்து இன்னொரு வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணுறதா இருந்தால் டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்க கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு புது வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ thanks for வாட்சிங். பை.